அம்மா, நம்ம பொண்ணு புஷ்பா எங்க போயிட்டா? ஆளக்கானா?
அவ அவங்க மாமியார் பார்க்க போயிருக்கா.
திடீர்னு மாமியார் பார்க்க போயிருக்கா, ஏன் என்னாச்சு?
மாமனாருக்கு இப்பதானே ஆபரேஷன் நடந்திருக்கு. சரி சும்மா போய் பாத்துருவேன்னு போயிருக்கா. இப்ப என்ன உங்களுக்கு?
இல்ல என் பொண்ணு என்கிட்ட எதுவுமே சொல்லாம போயிட்டாளே.
காலை நல்லா கொட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தீங்க, அதனால உங்ககிட்ட சொல்லாம போயிட்டா. அம்மா பா,
என்னம்மா கையில பணத்தோட வந்திருக்க? உன் மாமனார் அள்ளி கொடுத்துட்டாரா உனக்கு?
எங்கம்மா கட்டையா கொடுத்துருக்கு? இப்படி ஒத்தையா தானே கொடுத்துருக்கு நோட்டெல்லாம். ஆமா, உங்க மாமியார் தான் உனக்கு கொடுத்து கிழிச்சிருக்கோம். அப்படியே காசு கொடுங்க கஷ்டப்படுறேன்னு கேட்டா உள்ளார ரெண்டாயிரம் ஓவா தான் இருக்கு, அதுக்கு மேல காசு இல்ல இருந்தா புடின்னு வச்சுக்கோன்னு சொல்லிடுச்சு மாமியார்.
ஏமா கோச்சுக்கிற நீ? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்களா, அதை போயிட்டு முத கறி வாங்கிட்டு வா, வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். முத
ஆமா, இந்த ஆளுக்கு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கறி சோறு கறி சோறு கறி சோறுன்னு. ஏன் அப்படி உயிரை வாங்குற? ஏன் இப்படி உயிரை வாங்குறீங்க?
வீட்டுக்கு வந்திருக்கோம், இந்த ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு போலாமே, நல்லா கறி சோறா சாப்பிட்டு மகா ஆக்கி போடும்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
உங்க அப்பாக்கு தானே என்ன வேணா நான் செஞ்சு கொடுக்குறேன். ஏன்டி நீ வேற, உங்க அப்பா தான் ஏதாவது உளறிட்டு இருக்காரு, நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? ஆமா இப்படி கோப்படுறா, அப்பா ஆசைப்படுறாரு விடுமா. ஆமா, உங்க அப்பா இன்னைக்கு கறிம்பாரு, நாளைக்கு கறிம்பாரு, எல்லா நாளும் செஞ்சுட்டு இருந்தா என்ன ஆகுறது? கறி ரேட்டு ஆயிரம் ரூபாய் கிலோ. ஆயிரம் ரூபா தானே, ரெண்டாயிரம் ரூபா தானே. எங்க அப்பாக்காக நான் எல்லாமே செஞ்சு கொடுப்பேன்.
அப்படி சொல்லுமா புஷ்பா, உங்க அம்மா கால் நல்லா உடைக்கிற மாதிரி.
வந்தேன்னு நினச்சிக்கோங்க, வாய் மூடுங்க, இல்லைன்னா அவ்வளோதான். கறி மீனும் கிடையாது, வெறும் சோறு இல்லை, பழைய சோறு தான். ஏன்னா வந்ததுலேருந்து அப்பா வந்துக்கிட்டே இருக்க, சும்மா விடுமா, நம்ம அப்பா தானே, வயசாயிடுச்சு விடு, அவர் ஆசைப்படுறதை கேட்கறாரு, நம்ம செஞ்சு கொடுத்துற வேண்டியதான். உன்னே நான் செய்ய சொல்றேன், நானே எங்க அப்பா செஞ்சு கொடுக்குறேன்.
இருந்த வரைக்கும் உங்க அம்மா எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டா. அதை செய் இதை செய்யுனா எனக்கு காலை வலிக்குது கையை வலிக்குது அதான் சாக்கு போக்கு சொல்லி தட்டி விட்டுருவா. நீ யாவது அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கியே, எல்லாமே செஞ்சு கொடுமா அப்பாவுக்கு இருந்த வரைக்கும்.
நாள் இங்க இருக்கீங்களோ அத்தனை நாள் என்னென்ன வேணுமோ சொல்லுங்கப்பா, எல்லாமே நான் செஞ்சு தரேன். அப்படியே சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அடுப்படியில பொழுதுனைக்கு கிடக்கணும், அவ்வளோதான், நீ அசந்து போயிடுவ. பாத்துக்கலாம் விடுமா. அப்புறம் அம்மா ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும். இந்த பணம் என் மாமனார் கொடுத்த பணம் இல்லை, எங்கள் மாமியார் கொடுத்தது. மாமனாருக்கு தெரியாம அவங்க லாக்கர்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால யார்ட்டையும் சொல்ல வேணாம், சரியா? போய் யார்கிட்டயும் சொல்ல போறேன், என்கிட்ட வந்து இப்படி பேசிட்டு இருக்க. இல்லம்மா, உன் பேரை பரத்திக்கிட்ட மட்டும் சொல்லிடாத, அவங்ககிட்ட தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், நம்மகிட்டே எகிருவான் கோவப்படுவான், சரியா? யார்கிட்டயே சொல்லல, உங்க அப்பாட்ட நல்லா காதில் உழுவுற மாதிரி சொல்லு, அவர் போய் சொன்னாலும் சொல்லுவாரு. அப்பா இது என் மாமியார் கொடுத்த பணம், பரத்திக்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, சரிங்களா? நாங்க போனே பணம் வாங்கிட்டு வந்தேன்னு அவ்வளோதான், என்னை தான் திட்டுமாவேன்.
சரிம்மா சரிம்மா.
அவன் என்ன சொல்றான்னு சரிம்மா சரிமாங்கிறீங்க, சொல்றத நல்லா காதல வாங்கிட்டு பேசுங்க.
பொண்ணு என்கிட்ட சொல்றது நல்லா கேக்குதுடி, அதுக்கு வேற நீ ஏன்டி என் காதுல வந்து கத்திட்டு இருக்க?
இல்ல அவங்ககிட்ட போய் வத்தி வச்சிடாதீங்க, அவ்வளவுதான்.
எனக்கு தெரியும் என்ன ஏதுன்னு, நீ போய் வேலையை பார்ப்போ.
ஆமா, நானும் வேலையை பார்க்க தான் போறேன். என்கிட்ட வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல சோறு வச்சு கொடு, குழம்பு வச்சு கொடு, அதை வச்சு கொடு, இதை கொடுச்சுனே அவ்வளவுதான், மண்டை உடச்சிடுவேன். சொட்ட மண்டை உடச்சு மாவிளக்கு போட்டுருவேன்.
சொட்ட மண்டையில நடி மாவுளுக்கு போட முடியும் உன்னால?
பாத்தியா உங்க அப்பனுக்கு எப்படி காதில் உழுவுதுன்னு? நீ பேசுனது காதில் உழுவல, நான் கத்துனது மட்டும் நல்லா காதில் கேட்குது. பாத்துக்கோ உங்க அப்பனை. இப்ப எனக்கு பழக்கம் ஆயிடுச்சுமா, வீட்டில் பொழுதுனைக்கு அப்பா கூட நீ தான் இருக்க, பேசிட்டு இருக்க, அதனால அப்பா அப்படி சொல்றாரு, வேற ஒன்றும் இல்லை. சரி நான் போய் பணத்தை உள்ளார வைக்கிறேன். ஆ அப்புறம் அப்பாவுக்கு போய் நான் கறி மீன் வாங்கிட்டு வரேன், அப்பாவுக்கு நானே செஞ்சு கொடுக்குறேன், நீ ஒன்றும் செய்ய வேணாம், நீ ரெஸ்ட் எடு. அம்மா பண்ணிக்கோப்பா, நீ ஆச்சு உங்க அப்பாவாச்சு.
அப்புறம் மகா கறி குழம்பு வச்சதுக்கு அப்புறம் கறி கறின்னு அலைவி, அதுக்கப்புறம் வாடி உன்னை பாத்துக்கிறேன்.
ஆனா உங்களை மாதிரி நினைச்சிங்களா? அப்படிலாம் கிடையாது. என்னமோ சண்டை போடுங்க, என்னமோ பண்ணுங்க. நான் போய் பணத்தை உள்ளார வச்சுட்டு கறியை வாங்கிட்டு வரேன், எனக்கு நேரம் ஆகுது. அப்புறம் கடை வீதிக்கு போனா கடை பூட்டிடுவாங்க, கறி கடை. நான் போறேன் உள்ளார.
இப்ப என்னதான் சொல்ல வரணுங்கிற? என்கிட்ட சண்டை போட்டே இருக்க எப்ப பார்த்தாலும்.
அம்மா ரொம்ப தான் ஆசை உங்க மேல அப்படி சண்டை போடணுன்ட்டு.
நம்மளுக்கும் கல்யாணம் புதுசுல என்னென்ன பாசமா இருந்தா என் மேல, அத்தான் என்ன வேணும் அத்தான் என்ன வேணும் எல்லாமே கேட்டு செஞ்சு கொடுத்தியே. இப்ப எது கேட்டாலும் ஏன்டி இப்படி ஒண்ணுமே செஞ்சு தர மாட்டேங்கிற? ஆ? மூஞ்சி வேற காமிக்கிற.
அதெல்லாம் அந்த காலம், இப்போ கிடையாது. உங்களுக்கு செஞ்சு செஞ்சு கொடுத்து கையை பாருங்க பழுத்து போச்சு. ம் இன்னமும் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணுமாக்கும் அத்தான் ஒத்தான்ட்டு.
அடி ஆத்தாடி, உங்ககிட்ட எதுவுமே நான் பேசல. உள்ளார எனக்கு தூங்குற வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன்.
பொழுதனைக்கு அந்த வேலை தானே உங்களுக்கு, வேற என்ன வேலை இருக்கும் உங்களுக்கு? போங்க போய் நல்லா தூங்குங்க, அப்பயாவது நான் நிம்மதியா இருப்பேன். நான் கடைக்கு போறேன், போயிட்டு அப்பா என்ன கேட்டாரோ எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரேன். பாருங்க உங்க பொண்ணை பண்றதை, நீ கேட்டதெல்லாம் வாங்கி தரலாம், அதுக்காக பெரிய கட்டை பையன் எடுத்துட்டு போறா. நீங்க என்னென்ன கேட்டீங்களா அப்படி.
நான் எதுவுமே கேட்கல, கறிமீன் தான் கேட்டேன். அதுக்காக என் பொண்ணு வாங்கி தரேங்கிறா. இன்னமும் ஏன்டி கத்துற ஓய மாட்டியா நீ?
நான் கடைக்கு கிளம்புறேன், பாத்துக்கோ. பரத் வந்தானா அவனுக்கு சாப்பாடு எடுத்து வை. ஆ சரி.
அம்மாடி புஷ்பா, காசு எடுத்துட்டியாமா?
ம் எடுத்துட்டேன்ப்பா.
ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. வர வரைக்கும் நான் இங்கேயே உட்காந்துருக்கேன், போயிட்டு வாமா.
சரிம்மா நானும் போயிட்டு வரேன், பாத்துக்கோ.
ஐ, நம்ம பொண்ணு கடை வீதிக்கு போறா, கறி மீன் வாங்கிட்டு வர, நம்ம பிடிச்சதை செஞ்சு கொடுக்க.
புஷ்பா என்னை விட்டு போயிடாதடி, நானும் வரேன் கூட மார்க்கெட்டுக்கு. உங்க அப்பா நீ இது வரைக்கும் இங்கேயே உட்காந்துருக்காராம். ஆஹா அந்த மனுஷன் யார் பேச்சு கே கொடுக்கறது பேசி கேட்கறது. ம் நான் வரேன்டி, ப்ளீஸ் டி, நீ கூட்டிட்டு போடி மார்க்கெட்டுக்கு. அப்படின்னா பட்டுன்னு வாமா, கறிமீன்லாம் கழுவி எல்லாம் டக்குன்னு செய்யணும்ல, சீக்கிரம் வா போலாம். ஆ சரி வரேன் இரு, மார்க்கெட் போயிட்டு வரேன், வீட்டை பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஆ நீ வர வரைக்கும் நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த மனுஷன் என்ன சொல்றாரு? ம் மேலே அங்கே இருந்தேன்னா எனக்கு தான் ஆபத்து. இந்த இடத்த விட்டு நானும் காலி பண்றேன்.
பரத்து, இப்போதான் உங்க அம்மாச்சியும் அம்மா வெளியே போனாங்க பாத்தியா?
ஆ பார்த்தேன் பார்த்தேன். எங்க போனாங்க? இதை உண்மையை சொல்லக்கூடாது, சொல்லிட்டோம் அவ்வளோதான். எப்போ பார்த்தாலும் கறி மீன் சாப்பிடுவாங்க சொல்லிட்டு நம்ம வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவான்.
வேற எங்க மார்க்கெட்டுக்கு தான் போயிருக்காங்க.
அதான் என்ன வாங்க போயிருக்காங்க?
மார்க்கெட்டு போய் என்ன வாங்குவாங்க? காய்கறி பழம் இதான்.
ஆ சரி சரி, போயிட்டு வரட்டும். அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து போகிறாங்க, நல்லபடியாக வாங்கிட்டு வரட்டும்.
வந்து உட்காரு வா. தாத்தா பார்த்தோன்னே ஒதுங்குவ. எப்பயாவது தாத்தா நல்லா பேசு, ஆள் இல்ல.
ஆள் இருந்தாலும் உங்கள்கிட்ட எதுவுமே பேச முடியாது. ஆள் வேற இல்லை, நான் என்னத்தான் பேசுவேன்?
தாத்தா எப்படி இருக்கே, மாத்திரை எல்லாம் சாப்பிட்றேனே, எப்படி தாத்தா இருக்கு, உடம்பு எப்படி இருக்கு, அதெல்லாம் கேட்க மாட்டியா நீ?
அதெல்லாம் கேட்டு நான் என்ன பண்ண போறேன்?
ஆ கேட்கணும்டா. தாத்தா அப்பா வந்தா எப்படி இருக்கீங்க, மாத்திரை எல்லாம் சாப்பிட்றீங்களா, உடம்பு எப்படி இருக்கு, ஆஸ்பத்திரி போனீங்களா, எல்லாமே கேட்கணும்.
நான் கேட்டு நான் என்ன பண்ண போறேன்?
எதுவும் கேட்க வேணாம், வந்து உட்காருவா.
ஆ சொல்லுங்க, எதுக்கு உட்கார சொன்னீங்க?
மூணாவது மனுஷன் கூப்பிடுற மாதிரி வாங்க போங்கிற உரிமையா தாத்தான்னு சொல்ல மாட்டியா?
ஆ சொல்லுங்க தாத்தா, என்ன விஷயம்? போதுமா அது?
போதும்டா பேரண்டி, போதும் போதும்.
விஷயம் பேசுனீங்க, என்ன தாத்தா?
அம்மா புஷ்பா உங்க அப்பையே பார்த்து வந்தாரா?
என்ன தாத்தா சொல்றீங்க?
ஆமாண்டா, உங்க அம்மா உங்க அப்பையும் தாத்தாவையும் போய் பார்த்து வந்திருக்காங்க.
தாத்தா தான் தனியா வந்துட்டாங்களே, அவங்க ஒன்னா இருக்கும் போது கவனிக்கல, இப்ப போய் பார்த்து என்ன பண்ணிட்டு போறாங்க?
நான் சொல்றதை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கூடா. போய் உங்க அப்பைய பார்த்து உங்க அம்மா பணம் வாங்கிட்டு வந்திருக்கா.
என்ன தாத்தா சொல்றீங்க? போய் பணம் வாங்கிட்டு வந்துச்சா? என்கிட்டே சொல்லிச்சு முன்னாடி, போய் பணம் வாங்கிட்டு வாடா அப்படின்னு. நான் போக முடியாது, நான் போக மாட்டேன் போ அப்படின்னு. நீயும் போகாதம்மா, வீட்லயே இரு பாத்துக்கலாம் அப்படின்னா அங்க போய் பணம் வாங்கிட்டு வந்திருக்காது.
உங்க அப்பையும் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிட்டு வந்து இப்போ மார்க்கெட்டு போய் கறிமீன் வாங்கிட்டு போயிருக்காங்க ரெண்டு பேரும்.
போய் தாத்தா இப்ப தனியா இருக்காங்க, அவங்களுக்கே கஷ்டமா இருக்கும். இப்ப இது போய் புகுந்து போய் காசு வாங்கிட்டு வந்திருக்கு.
தான் பாருடா, உங்க அம்மா காரிக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது.
ஆமா, உங்க புள்ள உங்களை மாதிரி தானே இருக்கும்.
ஆமாண்டா, என் பிள்ளைக்கு அறிவே கிடையாது.
அதான் உங்க பொண்ணை பத்தி தெரியுமே, மூளையில ஒண்ணுமே இல்ல, களிமண் தான் இருக்குன்னு. வாய் மட்டும் கண்டவாளத்துல இருந்து தண்டவாளம் வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இழுத்து நீளமா இருக்கும், வாய் மட்டும் பெருசா.
ரயில்வே ஸ்டேஷன்ல போலடா, மார்க்கெட்டுக்கு தான் போயிருக்காங்க.
சொல்றது உங்களுக்கு காதுலயே விழுவாது. நீங்க பாட்டு கத்திக்கிட்டே இருங்க. நீங்க வந்தாலும் வந்தீங்க, வந்து இங்க செலவு இழுத்துட்டு போயிட்டீங்க.
வீட்டுக்கு போறப்ப காசு வச்சு கொடுக்குறேன், செலவுக்கு வச்சுக்கோ.
காசு தான் எனக்கு வேணும், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். மார்க்கெட் போயிட்டு வரேன், போய் அம்மா பார்த்து நல்லா திட்டிட்டு வரணும்.
மார்க்கெட்டுக்கு அம்மா போயிருக்கா, வாங்கிட்டு வந்துருவா, சரியா?
போயா, உங்ககிட்ட எதுவுமே பேச முடியாது. அங்க போய் அம்மாவை நான் பாத்துக்கிறேன் என்ன ஏதுன்னு.
எங்க போறான் பேராண்டி, சொல்லாமே போறான் என்கிட்ட.
கறிமீன் தானே வாங்கணும், பழக்கடைக்கு வந்திருக்க. அக்கா ஆப்பிளும் மாதுளம்பழம் பிடிக்கும்ல, அது ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளம் எல்லாம் ஒரு கிலோ வாங்கிட்டு போயிடலாம். அதெல்லாம் வேணாம் விடு, கறி வாங்க காசு இருக்கான்னு தெரியல, இதை வேற செலவு பண்ணுமா நீ? பரவாயில்ல விடுமா, அப்பாக்காக தானே. என்னமோ பண்ணு போ. எவ்வளோ காசு எடுத்து வந்திருக்க? எல்லாம் மூவாயிரம் ரூபாய் காசு இருக்கு. உங்க மாமியார் ரெண்டாயிரம் ரூபா தானே கொடுத்துச்சு, அப்புறம் எப்படி ஆயிரம் ரூபாய் மேற்கொண்டு எடுத்து வந்த? இவ்வளோ ஆயிரம் ரூபாய் காசு வச்சிருந்தேம்மா. உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், வீட்லயே கேட்க முடியல. உங்க அப்பா இருக்கனால நோய் நோயும் பாரு. எப்படி உங்க மாமியார் காசு கொடுத்துச்சு? கேட்டாலே காசு வராதே அதுக்கு கையில. என்ன சொல்லி அதுக்கிட்ட காசு வாங்கினேன்? நீ வேறம்மா, மாமியார் கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு. உங்க அம்மா இந்த ஊர்ல வந்திருக்காளா, இப்படிலாம் நீ பேச மாட்டியே, உங்க அம்மா சொல்லி தான் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. இல்ல எங்க அம்மா எதுக்கு இங்கே வராங்க, எங்க அம்மா ஊர்ல இருக்காங்க அப்படின்ட்டு. அச்சோ, உங்க மாமியார்ட்ட சொல்லிட்டியா? வீட்டுக்கு வரலன்னா அவ்வளோதான் கோச்சுக்குமே. அது சொல்றத காது கொடுத்து கேளுமா. அம்மாலாம் வரல, அம்மா ஊர்ல இருக்காங்க, நானும் பரத்து தான் இருக்கோம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆ ஆமா ஆமா கரெக்டாக சொல்லியிருக்கேன். இல்லைன்னா அவ்வளோதான், உன் மாமியார் கறி வெளுத்துருவா. என்ன உங்க அம்மா இங்கே வந்திருக்கா, நீ எட்டி கூட பார்க்கல, உங்க அப்பா வந்து பார்க்க வந்தாங்களா, ஆஸ்பத்திரியும் பார்க்கல இங்கேயும் பார்க்கல அப்படின்ட்டு. அதனால எதுவுமே சொல்லல மாமியார்ட்ட.
ஆ என்னம்மா வேணும்? பழம் என்ன வாங்குங்க. இப்போ ரெண்டு பேரும் பேசியிருந்தா என்ன ஆகுறது? வர கஸ்டமர் நீங்க துரத்தி விட்டுருவீங்க போல இருக்கு. அந்த பழத்தை வாங்கிட்டு போற வேலையை பாருங்கம்மா. வீட்டில் போய் எது வேணாலும் பேசிக்கோங்க போங்க. இப்போ கடைக்கு நட்ட நடுப்பு பண்ணீங்கன்னா மற்ற கஸ்டமர்ல எப்படிமா பழம் வாங்குவாங்க?
இப்போ என்ன உனக்கு பழம் தானே வாங்கணும், இரு வாங்க மாட்டோமா? என்னென்ன வாங்கணும்னு பேசியிருந்தா நாங்களும் வாங்குவோம், இல்லைன்னா பார்த்துக்கோ வேற கடைக்கு போயிருவோம்.
வேற கடைக்கே போயிடுமா, நம்ம கடைக்கு ஒன்றும் அவசியமே இல்லை. அதான் இந்த கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க, அதனால ரெகுலராக வரவங்க வந்துட்டு தான் இருப்பாங்க.
இவ்வளோ திமுறா தெனாவட்டா பேசுறியா, உனக்கு ரொம்ப கொழுப்புதாயா? வீட்டில் தான் உங்க அப்பா நோய் நோயின்னு கத்திட்டு இருக்காரு, இங்கே வேற இந்த மனுஷன் வேற. ஆ வா நம்ம வாங்கிட்டு சீக்கிரம் போகலாம். வீட்டில் தான் கத்துறதை கேட்க முடியல, இந்த மனுஷன் வேற கேட்கறது கேட்கணுமாக்கும். உங்க மாமியார் கொடுத்த காசை எடு, வாங்கிட்டு போகலாம். அம்மா அத்தை கொடுத்த காசை எடுக்கிறேன். என்னது அத்தை காசு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? இந்தாம்மா என் மாமியார் கொடுத்த காசு புடி.
பழம் என்னம்மா போட்டோம்?
இடியா முத யோசிச்சு தானே சொல்லணும்.
நீங்க யோசித்து அப்புறமா சொல்லுங்க. கொஞ்சம் நவுந்து நின்னுங்க, பின்னாடி ஒரு கஸ்டமர் இருக்காங்க, அவங்கள கவனிக்கிறேன்.
என் மாமியார் வேற சில்லறையா கொடுத்துருக்கு, காசை ஒழுங்கா புடிமா. உங்க மாமியார் கிட்ட எப்படி இவ்வளவு சில்லறை வந்துச்சு? அதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் கொடுத்தது. ஏய் அப்படியே பின்னாடி திரும்பி பாருடி. ஏமா என்னாச்சு? கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு, உனக்கே நல்லா புரியும். நீ தானே சுதா? வா வா. என்ன சந்தைக்கு நீ வந்திருக்க? இப்ப நான் வராம வேற யார் வருவா? அப்படியா, சரி சரி சரி. நீயே கண்டுபிடிச்சு கொடுத்துரு இருக்க அவளுக்கு. வாயை நார்மலா வைமா. ம் மாமா சுதா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன். மாமா அம்மா இப்பதான் வந்தாங்க, வந்தோடனே நான் மார்க்கெட் கூட்டிட்டு வந்துட்டேன். அம்மா நான் வந்து ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரமா நான் இங்கே தான் இருக்கேன். இந்தாம்மா. அச்சச்சோ உண்மையை கொட்டிட்டேனா? இல்லம்மா இப்பதான் வந்தேன், டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, மாத்தி சொல்லிட்டேன். ஆமா ஆமா அம்மா இப்பதான் வந்தாங்க. என்ன சுதா வாங்கணும்? என்ன வாங்க வந்திருக்க? என்னது வீட்டுக்கு தேவையானதான் வாங்கணும். அட ஆமால மறந்துட்டேன் பார், உன்னை பார்த்ததுல எல்லாத்தையும் மறந்துட்டேன். ஆமா என்னை பார்த்ததுனால எல்லாத்தையும் மறப்பீங்க, மறைக்கவும் செய்வீங்க. எதையும் மறைக்கல சுதா.
வாங்கம்மா, என்னம்மா பழம் வேணும் சொல்லுங்க, எடுத்துறேன்.
யோ என்ன அவசரம் உனக்கு? முன்னாடி தானே சொன்னேன் இதையே வாங்கி தரேன்னு, அதுங்காட்டி எப்படி அவசரப்படுற? உன் கடை நான் ஓடிட்டு போயிருதா?
என்னம்மா நான் உங்ககிட்ட கேட்கல, அந்த பின்னாடி ரெட் கலர் சாரி கட்டிருக்காங்களா அந்த மாதிரி கேட்டிருக்கேன். நீ வாய் மூடு.
அப்படியா, சரி சரி. மாடி சுதா உன்கிட்ட தான் கேட்கறாங்க என்ன வாங்கணுன்ட்டு, போய் வாங்கம்மா போ. நீங்க வாங்கிட்டீங்களா? இல்ல சுதா நாங்க இனிமேட்டு தான் வாங்கணும். நீங்க முத வாங்குங்க. ஆமா கையில காசு நிறைய வச்சிருக்கீங்க போல. அம்மா ஊர்ல இருந்து வரும்போது அம்மா எடுத்துட்டு வந்தாங்களா, அப்படியே எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டோம். ஆமாமா எல்லாம் என் நோட்டு தான். இல்ல எங்க வீட்டுக்காரர் ஐம்பது ரூபா நோட்டு நிறைய கட்டு வச்சிருந்தாரு, இப்பதான் எங்க மாமியாட்டையும் கொடுத்தாரு, அதான் கேட்டேன். பாக்க எங்க வீட்டுக்காரர் வச்சிருந்த நோட்டு மாதிரியே இருக்கு.
ஏன் இந்த நோட்டு என் கொழுந்தனார் தான் வச்சிருப்பாரா? ஐம்பது ரூபா நோட்டு வேற யாரும் வச்சிருக்க மாட்டாங்களா? இல்ல, போன வாரம் தான் என் வீட்டுக்காரரு அத்தையிட்ட போய் கொடுத்துட்டு வந்தாங்க, அதான் சொன்னேன். என் வீட்டுக்காரர் தான் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தாரு. சரி இப்பதான் மார்க்கெட்டுக்கு வரலான்ட்டு சில்லற காசா எடுத்துட்டு வந்தேன். அப்படியா? சரி சரி நம்பிட்டேன். என்ன சுதா இப்படி பேசுற? கூட நல்லா பேசுறேன், நீ சரியாவே பேச மாட்டேங்கிறியே. ஏற்கனவே இதே மார்க்கெட்லயே நீங்க என்கிட்ட கோவப்பட்டீங்க, சண்டை போட்டீங்க, அதை மறக்க முடியுமா சொல்லுங்க? நானே மறந்துட்டேன், நீனும் மறக்கலையா? எப்படி மறக்க முடியும்? இதே மார்க்கெட்லயே அவ்வளவு வார்த்தை என்னை பத்தி பேசியிருக்கீங்க, சண்டை போட்டிருக்கீங்க, அதுவும் எல்லார் முன்னாடியும். சாரி சுதா, இன்னும் நீ மறக்கவே இல்லையா? மன்னிச்சிடு என்னைய. மன்னிப்பு எதுவும் எனக்கு தேவையே இல்லை, உங்ககிட்ட பேசவும் எனக்கு அவசியம் இல்லை. கொஞ்சம் நவருங்க, நான் பழம் வாங்கிட்டு நான் கிளம்பணும். சில்லற காசா ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்கேன், நீ காசா தர வேணாம், இதுலயே வாங்கிக்கோமா. அம்மா என்ன சொல்ற? பழம் மட்டும் என்ன காய்கறியும் வாங்கிட்டு போட்டுன்னு அம்மாட்ட சொல்லியிருந்தேன். ஆ சரி, ஐம்பது ரூபா நோட்டா ரெண்டாயிரம் ரூபாயா எங்க அம்மாட்ட நான் போன வாரம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொன்னாரே. இவங்களும் அதே தான் சொல்றாங்க. வேலை வீட்டுக்கு வந்திருப்பாங்களோ இவங்க, வந்து அத்தைட்ட வாங்கியிருப்பாங்களோ? அத்தையை பக்கம் நீங்க வீட்டுக்கு வந்தீங்களாக்கா? என்னது அத்தையை பக்கம் நான் வீட்டுக்கு வந்தேனா? என்ன சுதா, வீட்டுல வேலை சரியா இருக்கு, எங்கேயுமே அசைய முடியல போக முடியல, நான் எங்க அத்தையை பார்க்க போறேன்? அந்த ஐம்பது ரூபா நோட்டு அத்தை கொடுத்த நோட்டு இல்லைங்களா? இப்பதான் சொன்னேன் அத்தையை பக்கம் நாங்க போனேன், எங்க வேலையே சரியா இருக்குன்னு. இதெல்லாம் எங்க அம்மா ஊர்ல இருந்து எடுத்து வந்தது சுதா. ஊர்ல இருந்து அம்மா சில்லற காசா எடுத்து வந்தாங்க எனக்கு செலவு பண்ணுன்ட்டு. அப்படியா? இது உண்மையா? என்ன சுதா, நான் சொல்றதை நம்பவே மாட்டேங்கிற. நான் உண்மையா தான் பேசுவேன், உண்மையை தவிர எனக்கு பேசவே தெரியாது. ஆ சரி சரிம்மா, வா சீக்கிரம் காயை வாங்கிட்டு வீட்டுக்கு போலாம். போய் சட்டுப்பட்டு போய் சமைக்கணும்ல, அப்பாக்கு வேற பசி வந்துரும். ஆ சரி புஷ்பா. ஆ நான் சொன்ன பழம்லாம் சீக்கிரம் போட்டு கொடு தம்பி, நாங்களும் வீட்டுக்கு சீக்கிரம் கிளம்பணும்.
ஏமா என்ன பழம் வேணும்னு இன்னும் சொல்லவே இல்லை, சீக்கிரம் கிளம்புங்கிறீங்க. ஃபர்ஸ்ட் சொல்லுங்க என்ன வேணும்ட்டு.
அதான்ப்பா, ஆப்பிள் ஒரு கிலோ, ஆரஞ்சு ஒரு கிலோ, மாதுளம்பழம் ஒரு கிலோ, மூணையும் கொடுத்துரு.
ஆ சரிம்மா. அம்மா உங்ககிட்ட அப்பாயிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு வராதுன்னு ஏற்கனவே சொன்னேனா இல்லையா? இப்ப எதுக்குமா அப்பாயிட்டு போய் பணம் வாங்கிட்டு வந்திருக்கா?
யார் அது? என்னடா படத்தை சொல்ற? இது அப்பை பணம் இல்ல, இதெல்லாம் அவங்க அம்மா எடுத்து வந்தது ஊர்ல இருந்து.
போய் சொல்லிட்டு இருக்காதம்மா, தாத்தா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
இப்ப என்ன சொல்றீங்க?